வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்களை பார்க்கலாம். முதல் திரைப்படம் ரைட். இந்த படத்தை ஆர்டிஎஸ் ஃபிலிம் ஃபேக்டரி தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சுப்பிரமணியன் ரமேஷ்குமார் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் நடராஜன், அருண் பாண்டியன், அக்ஷரா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து அந்த ஏழு நாட்கள். இந்த படத்தை பெஸ்ட் காஸ்ட் ஸ்டூடியோஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எம் சுந்தர் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் வினீத் தேஜா, ஸ்ரீ ஸ்வேதா, பாக்யராஜ் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து குற்றம் தவிர். இந்த படத்தை ஸ்ரீ சாய் சைந்தவி கிரியேஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எம் கஜேந்திரா இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ரிஷி ரித்விக், ஆராத்யா கிருஷ்ணா, சாய் சைந்தவி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து பனை. இந்த படத்தை ஏஎம்ஆர் கிரியேஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஆதி பி ஆறுமுகம் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் எம் ராஜேந்திரன், அனுபமா குமார் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கிஸ்மி இடியட். இந்த படத்தை நாகன் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஏ பி அர்ஜுன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஸ்ரீலீலா, விராத் வெல்லங்கி, ரோபோ சங்கர் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து சரீரம். இந்த படத்தை ஜிவிபி பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜிவி பெருமாள் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் தர்ஷன் பிரியன், சார்மி விஜயலட்சுமி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து பல்டி. இந்த படத்தை S T K Frames, Binu George Alexander Productions ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை உன்னி சிவலிங்கம் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஷேன் நிகம், சாந்தனு பாக்யராஜ், பிரீத்தி அஸ்ரானி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து தே காலம் ஓஜி. இந்த படத்தை டிவிவி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சுஜித் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பவன் கல்யாண், பிரியங்கா மோகன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து Shinchan the spicy Kasukabe dancers in India. இந்த படத்தை ஷின் ஏ அனிமேஷன் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை மசகாசு ஹஷிமோட்டோ இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் யுமிகோ கொபாயாஷி, மிக்கி நரஹாஷி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ஒன் பேட்டில் ஆஃப்டர் அனதர். இந்த படத்தை கோர்லாடி ஃபிலிம் கம்பெனி தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பால் தாமஸ் ஆண்டர்சன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் Leonardo DiCaprio, Sean Penn, Teyana Taylor உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் சாப்டர் டூ. இந்த படத்தை Lions Gate Films, Fifth Element Productions ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ரெனி ஹார்லின் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் மேட்லைன் பெச், கேப்ரியல் பாசோ உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இதுதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படத்தை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.